ாலும்ரங்க <laughs> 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 அது இங்கிலீஷ் பொண்டட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க ஹானே அங்க பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பளி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ

இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் டேய் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா ஆ ஆ

நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாக வச்ச என் முகத்தையே மாத்திட்டியடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றா ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த என் மூஞ்சி பாடுற பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற இப்போ இருக்கிற மூஞ்சி வேற இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படி ஏர்போர்ட்ல ஒத்துக்குவோம் நாம எப்படி இந்தியாவுக்கு போக முடியும் இந்தியா சவுக்கடி வர வேண்டியதுதான் அண்ணே, இங்கே முஞ்சி பாருங்கள் அண்ணே.

ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிரவே ஹே என்னடா பண்ணே ஊருக்கு கொண்டு போவ எதுக்கு பாதி விலைக்கு வித்தரலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ணக்கூடாதே ஒரு தடவை யூஸ் பண்ணனும்னா கீழ போடணும் போறா அப்படியா இது முதவே சொல்ல வேண்டியதானே அண்ணா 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 இந்த டீ நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதான் ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போனா வெளிய போய் கக்கிட்டு வா அப்ப கத்துவேன் கத்து டேய் இற வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும் ஆ உன ஊருக்கு போறேங்க இந்தா சார் நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார் நீ சாப்பிடு ஆ

ஒரு தடவை இந்த பல்ல ஊய உபடுத்தினா மறு தடவை இத குடிங்க வழி நான் டப்பாவ சொன்னே நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச முன்னாடி ஒன்னு பின்னாடி பேசக்கூடாது மாட்டுக்கு ஒரு சூடு தெரியுமா நான் பெரிய மந்திரவாதி புடிச்சு டாலர் டாலர் எவ்ளோ தெரியுமா நம்ம ரூபாய் போலீஸ்க்கு எல்லாம் பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜன்மத்தில் கிடைக்கவே கிடைக்காது என்ன என்ன இப்படி உட்கார்ந்து சாப்பிடுற இந்த நீளமா தண்ணிக்குள்ள ஓடும் போதே புடிச்சு அது உங்களுக்கு தெரியாதா என்ன சொன்னா தாடா புரியேன் யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளவ வரானே ஏ ஹாள பாத்தா நல்ல பப்பாளி பள மாட்ட பள பளன்னு இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்க நித்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறக்க என்ன வச்சிருக்க அப்பா மா உங்க பாட்ட மாகாமா நம்ம எங்க பாட்ட நல்லா வரே